எப்பா
என்னக்கா?
இப்ப என்னப்பா என்ன செல்ல செல்ல தொட்டுக்கிட்டு இருக்க நீ? வேலைக்கு போலையா? நேரம் ஆயிட்டு.
ஏக்கா நான் தடவை படிச்சுட்டு மூக்கு அடைச்சி தலை வலிக்கு காய்ச்சல் அடிச்ச மாதிரி ஃபீலாக இருக்கு. அதான் இன்னைக்கு போகலக்கா.
இல்லை ஒரு மாத்திரை வாங்கி போடு, நான் மாத்திரை வாங்கி வச்சிருக்கா போடு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ உன் மனசுல? உன் வண்டி ஓனர் எத்தனை திருப்பு போன் அடிச்சிட்டாரு தெரியுமா உனக்கு?
மாத்திரெல்லாம் எங்கே போட அடிச்சாரா?
அடிச்சாராவா?
நான் இப்போ தான் தூங்கி எழுந்துச்சு என் வீட்டிலேருந்து எழுந்துச்சி வந்தேன்.
ஊர்ல இருந்து வேற போன் வந்துகிட்டு இருக்கு தெரியுமா? மாமாத்த காலையில அடிச்சாச்சு, சத்தி அடிச்சிட்டா.
ஏ சத்தியா அவ இதுக்கு மாமாத்த எதுக்கு அடிக்க உனக்கு போனதால?
என்னத்துக்கு அடிக்க அவளை? வேற புருஷனுக்கு பொண்டாட்டி அடிக்க மாட்டாளா போனு?
புருஷன் பொண்டாட்டி இப்போ தான் தெரியுதா?
ஆ
இத்தனை வருஷமாக கல்யாணம் முடிச்ச பத்து வருஷம் கல்யாணம் முடித்தவன் ரெண்டு வருஷமாக என்னை விட்டுட்டு வந்து அவள் அம்மா வீட்டுக்கு போயிட்டா சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு என்கிட்ட பணம் இல்லைங்கிற ஒரு காரணத்துக்காக.
ஏ நான்
இப்போ தான் புருஷன் மருமவன் மாமியார் எல்லாம் என் கண்ணுக்கு தெரியுதா? நான் கேட்க வாங்கிட்டேன்.
இப்போ நான் சொல்றத கேளு.
ஆ
நீ இந்த செல்ல செல்ல பார்க்க தூர விட்டுரு. ஆ நான் பார்க்காத பார்க்காதன்னு சொல்லி நீ அதே தான் மீறி மீறி பார்க்க. இளங்கரு வாழ்க்கையில வந்து ஒரு மாதிரி இங்கே அவன் எ எல்லா பேரும் நல்லா தான் இருக்காம்ல, நீ தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க சரியா?
ஆமாம் கஷ்டப்பட. இப்போ எதுக்கு என் மாமன் பொண்டாட்டியை போன் அடிச்சாவோ?
ஆ அது பிள்ளைக்கு ஏதோ பீஸ் கட்டணுமா?
ஃபீஸ் கட்டணுமா?
பிள்ளைகளை வெளியில விட்டுட்டானா நேற்று? உன் மாவளை வெளியில விட்டுட்டானா?
ஃபீஸ் கட்டலையா? ம் கோச்சிக்கிட்டு போக தெரியுது, அம்மா அப்பா வீட்டுக்கு கோச்சிக்கிட்டு போக தெரியுது.
நீ போய் சரி விடுப்பா. சரி எவ்வளோ நாள் அங்கிரு, உனக்கு ஒரு நேரம் சரியில்லை விடு.
ஆ ஆ இல்லை அப்போ அப்போ புருஷன் நேரம் சரியில்லை. உண்மை அதுதான். நல்லவனுக்கு காலமே இல்லைக்கா. நல்லவன் நல்லது பண்ணுறவன் காலம் கிடையாது.
நான் சொல்லுத கேளு, அவனுக்கு தான் காலம்.
பிராடுதானம் பித்தலாட்டம் பண்ணுறவனுக்கு தான் காலம். அவன் அவன் வீடு வாசல் கட்டி சந்தோஷமாக தான் இருக்கான். நான் தான் இன்றைக்கி வெறுமனையாக ஒரு ஒரு ஓட்டு வீட்லையும் சீட்டு வீட்லையும் வந்து ஒரு ஓட்டு வீட்டில் கூட இருக்க விட மாட்டேங்கான்.
நானும் கஷ்டப்படுறேன், நீயும் கஷ்டப்படுத சரியா?
உன் வீட்டில் உன் வீட்டில் கூட இருக்க விட மாட்டேங்காங்க அந்த வீட்டுக்காரம்மா.
நம்ம நல்லா தான் இருப்போம்ல வாழ்க்கையில.
ஆமாம், நான் இருக்க வீட்டை பார்த்தியா?
நீ அதெல்லாம் தூர போடு.
குடிசை வீடு.
என்ன செய்ய, அதுக்கு என்ன செய்ய முடியும் விடு.
நான் என்ன செய்ய, குடிசை வீடு மாதிரி இருக்க மாட்டேங்கான்னு வீடு நான் என்ன செய்ய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
குடும்பம் இருந்தால் ஆயிரம் இருக்குதான் செய்யும்.
ஆ
நீ நினைக்கிற மாதிரிலாம் வாழ முடியாது சரியா?
இல்லை என் பொண்டாட்டிக்கும் எங்கள் மாமா மாமியாருக்கும் வந்து இப்போ தான் கண்ணு தெரிஞ்சிருக்கு மருமகன் வந்து வேணும் அப்படின்ட்டு.
ஒழுங்கு மரியாதை அவளுக்கு போனை போட்டு பேசு. வேற புருஷன் இப்பதான் கண்ணு தெரியும் அவளுக்கு. நீ என்ன நினைச்சிக்கிட்டு இருக்க நீ?
ஆ நானாக சண்டை போட்டு அனுப்புனேன்.
ஆ குடும்பம்னா ஆயிரம் இருக்கும், நீ தேவையில்லாமலாம் பேசக்கூடாது.
அவள் தானே சண்டை போட்டு கோச்சிட்டு போனான் என்கிட்ட பணம் இல்லைன்ட்டு.
அதுக்காண்டி அவளை அப்படியெல்லாம் விட முடியாது சரியா?
ம்
அது என் மாமாவா சரியா?
நான் இன்னொன்று கேளு, என் என் பிள்ளைகளுக்காக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
என் பிள்ளைகளுக்காக தான் நானும் சரின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
நான் ஒன்று சொல்ல கேளு, அவள் எவ்வளோ புரிஞ்சுக்க தெரியாம போயிட்டா, இப்போ வந்துட்டா.
ஆ
நான் சொல்லுறது கேளு, நீ ஒழுங்கு முறையாக காலங்கழிக்க போ. இப்போ நீ ரெண்டு நாளில் ஊருக்கு போயிட்டு அவளை போய் என்னன்னு பார்த்துட்டு பிள்ளைகளுக்கு பீஸை கட்டிட்டு வா.
ம் என்ன செய்ய
சும்மா அது இதுன்னு பேசாத. இங்கே இருந்துட்டு நீ எத்தனை நாளைக்கு அங்கே என்னால் கஞ்சி வாங்கி குடிப்ப? உனக்கு அம்மா எத்தனை நாளைக்கு கஞ்சி ஊற்றுவா?
போகணும்.
நாளைக்கு அவள் தான் உன் கூட கடைசி வரைக்கும் இருக்க போறா சரியா?
ம் ஏக்கா நான் இல்லைன்னு சொல்லலக்கா. நானாக்கா அவட்ட பேசாமல் போனேன். நான் அப்போ பேசிக்கிட்டு ஒழுங்காக இருந்தால் நான் ஊர்லேருந்து ஒரு பொழப்ப பார்த்துக்கிட்டு இருப்போம்ல. அவள் அங்கே இருக்க எனக்கு பிடிக்கல, மூஞ்சி முறையில் முழிக்க மாட்டேக்கா, என்னை பார்த்தா தூரம் ஓடி போயிருதானால தான் நான் இங்கே வந்து இருக்கேன்.
காலையிலேருந்து வா. நான் நான் சொல்லுதை கேளு தம்பி, நீ கொஞ்சமாட்டு புரிஞ்சுக்கிட்டு பேசு.
கேரளா கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ என்ன சொல்லு?
போட்டும் போகிறதெல்லாம் போட்டும், எல்லாம் நன்மைக்கே. நீ நல்லா தான் இருப்ப நீ சரியா? உனக்கு நல்லா இருக்க போய் தான் உன் குடும்பமே உன்னை திருப்பி வந்திருக்கு.
நல்லா தான் இருப்பேன். அதான் வந்து நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன் நான் வந்து.
குடும்பமே திருப்பி வந்திருக்கு. இல்லை அவள் புரிஞ்சுக்கிட்டா உன்னைய, அவ உன்னைய புரிஞ்சுக்கிட்டாப்பா. தயவு செஞ்சு எனக்காண்டி நான் சொல்லுதை மட்டும் கேளு. வாரியில் கையில் வச்சுட்டு பேசக்கூடாது. நான் சொல்லுதை கேளு. நீ வீடியோ வீடியோலாம் எடுக்க வேண்டாம். நீ ஒழுங்கா உன் குடும்பத்தோடு நீ நல்லா இருந்தாலும் எங்களுக்கு அதே போதும் சரியா?
போதும்.
அன்னவாரு நாங்கள் இருக்க இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நீ என்னது வச்சிருக்க சொல்லேன்.
இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நீ வேற வேலைக்குனாலும் போ, இந்த வண்டி ஓட்டுறது வேலைக்கு தூர விட்டுரு.
நான் வெறுமனே தான் இருக்கேன். நான் ஒன்றும் வைக்கலை. ஆமாம், நான் சீக்கிரம் பாரு, நான் சீக்கிரமாக நான் வேறு பிஸ்னஸ் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஆமாம், வேற தொழிலுக்கு போ,
நான் பிஸ்னஸ் நான் பண்ண யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் கண்டிப்பாக பண்ணுவேங்க்கா.
தயவு செஞ்சு அதை செய். ஆமாம், ஆ
நானும் பண்ணி நாலு பேருமே நல்லா வருவேன். காரு வீடு வாசல்லாம் எடுத்து சொந்தமாக எல்லாம் செஞ்சு நானும் நகை நட்டெல்லாம் எடுத்து பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு போடுவேன்.
நீ நல்லா இரு, நீ பழைய நிலைமைக்கு வா.
நான் போடாமல் இருக்க மாட்டேன்ல. நான் ஒன்றும் குடிச்சு அழிக்கலை, எப்படி யாருக்கிட்டையும் ஒன்றும் கொடுக்கல, எங்கேயும் சூதாட்டம் ஆடலை, எதுவும் ஆடலை. சரி, நான் என்ன செய்ய, என்ன ஏமாற்றிட்டு போயிட்டான், பணத்தை ஏமாற்றிட்டு போயிட்டான். முப்பது லட்ச ரூபாய் நான் இன்றைக்கி தெருவில் நிற்க இன்றைக்கி.
ஏய், ஏமாத்திட்டு போறவன் அவன் ஏமாத்தட்டும், அவனுக்கு கூடிய சீக்கிரம் எல்லா காலமும் வரும், சரியா?
ஆ, நான் என்ன செய்வேன்? அப்போ இதை புரிஞ்சுக்க தெரியல. அப்போ இதை புரிஞ்சு தெரியல உன் நாத்தனார்காரிக்கு, என் பொண்டாட்டிக்காரிக்கு புரிஞ்சு தெரியாம என்னை விட்டு போனோம்.
சரி விடு, சரி சின்ன கழுதை தான், சின்னத்தனமா வா.
ரெண்டு வருஷமாக என்னை ரோட்டில் விட்டுட்டு போன மாதிரி.
இங்கே பாரு, விவரம் தெரியாம ஏதோ செஞ்சிட்டா விடு.
ஆ, என் பிள்ளைகளை கூட பார்க்க விட மாட்டேக்கா. என் பிள்ளைகளை கூட போய் பார்க்க விட மாட்டேக்கா. உடனே சண்டை போட்டுக்கிட்டு அவள் அப்பா விட்டுட்டு இது பண்ணி விட்டுருதா. அப்பமெல்லாம் கண்ணு தெரியல. இப்போ நான் ஸ்கூல் ஃபீஸு கட்டணும், பள்ளிக்கூடத்து ஆட்டோ ஃபீஸ் கட்டணுன்னே எனக்கு கண்ணு தெரிஞ்சு இப்போ புருஷனுக்கு இப்போ ஃபோன் போடுதா. ஆ ஆ.
சரி சரி விடு விடு, நான் என்ன செய்ய முடியும் சொல்லு. இன்னும் அவங்ககிட்ட நான் அப்படிலாம் பேச முடியாது. நான் சொல்லுறது கேளு, நல்லா இருப்ப. நீ நாளைக்கு ஊருக்கு போ, இன்னைக்கு நைட்டே வண்டிக்கு ஏறி போ.